வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற செடி அடினியம். இங்கே பாருங்க, பார்க்க நம்ம போன்சாய் கண்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன தொட்டி தான், எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. அழகு தான் ஃப்ரெண்ட்ஸ், செடிக்கு முக்கியம். ஆ செம்ம ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பிரான்ச்சஸ் வந்திருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன இதில் மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு பிரான்ச்சஸ் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கவே. இது வந்து சாதா கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட்டு தான், ஆனால் அழகாக இருக்குது. பூ புத்தன்னா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூ புத்தனை வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.